இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கான செய்முறையை பார்த்துடலாம் வாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்து தட்டில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம கடைசியாக தான் போட்டு துவையல் அரைப்போம், அதனால் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு ஆறு ஏழு சின்ன பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர வரப்படணும். அதே எண்ணெயிலேயே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு.
இப்போது ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினா தான் ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப நாள் வீடியோவே போடலை நான், இப்போ தான் போடுறேன். கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால. முருங்கைக்கீரை கொஞ்சம் நல்லா வேகணும். இது வேகாமல் வந்து நம்ம துவையல் அரைக்கக்கூடாது. வேகனாதான் வெந்தால் தான் உங்களுக்கு வந்து வயிற்றில் எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். வேகாமல் அப்படியே எடுத்து அரைச்சோம்னா வயிறு சரியில்லாமல் போயிடும். அதனால் நல்லா வந்து கொஞ்சம் வெந்து வரணும். இப்போது காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து ஒரு அஞ்சு மிளகாய் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கணும். காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லா இருக்கும்.
இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கலாம். கீரை வந்து பாதி வெந்திருக்கு. இப்போ நம்ம தக்காளி போட்டு வதக்கணுன்னா சரியாக இருக்கும். உப்பு நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். எனக்கு நமக்கு வந்து எக்ஸாக்டான அளவு வந்து கடைசியாக தான் நம்ம அரைக்கும் போது தான் தெரியும். ஏன்னா கீரை சுருங்கி போயிடும். கீரை வதங்கிடுச்சுன்னா அது வந்து நம்ம வந்து அப்போ தான் கரெக்டான அளவு தெரியும் போடுறதுக்கு. இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் புதினா இலையும் இருக்குது, கொஞ்சம் அது உங்கள் விருப்பம் தான், வேணும்னா போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேன். இதெல்லாம் வாசனைக்காக தான் போடுறது. நல்லா கலந்து விடணும். முருங்கைக்கீரைலாம் அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். கொஞ்சம் வேக வச்சு தான் நம்ம வந்து துவையல் அரைக்கணும். ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வேக வச்சு தான் நம்ம வந்து அரைச்சி கொடுக்கணும். வேகாமல் இருந்ததுன்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, முருங்கைக்கீரையை நல்லா வேக வச்சு கொடுப்பாங்க. இது வதங்கட்டும். ரொம்ப நேரம் கீரை வதங்கக்கூடாது, கசப்பு எடுத்துரும். அதனால் இன்னும் ஒரு ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ் வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கல் உப்பு கொஞ்சமாக ஆற வச்சிடலாம். ஆறட்டும்.
இப்போது கடைசியாக ஒரு ஸ்பூனு மல்லியும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் நம்ம வந்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். இது வந்து நீங்கள் முருங்கைக்கீரையோடு கூட சேர்த்தும் வதக்கிக்கலாம், இல்லை தனியாக இந்த மாதிரி வதக்கியும் நீங்கள் அரைக்கும்போது சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம்.
நல்லா வந்து கீரை எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதெல்லாம் வந்து மிக்சியில் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அரைச்சிடலாம். ஷிஃப்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மிக்சியில் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிட்டேன் கடாயிலேருந்து. இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்ச பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, தனியாக தனியாக நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம்ல தனியாவும் ஜீரகமும், அதை நம்ம சேர்த்துக்கணும். அதுவும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நிறைய பேர் அதை சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து குழந்தைங்களுக்காக சேர்த்தேன். ஏன்னா அதை சேர்த்தோம்னா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும் நம்ம வந்து துவையல் சாப்பிடும்போது, அப்போ வந்து கொஞ்சம் நல்ல டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பையும் நம்ம அரைச்சிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதுதான் இது. அரைச்சாச்சுங்க, ரொம்ப அருமையாக வந்துருக்குது. இப்போ வந்து நம்ம இதை வந்து நம்ம சூடாக சாதம் வடித்து அதில் போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிடலாம், இல்லை நெய் விட்டும் சாப்பிடலாம். அப்படி ஒரு டேஸ்ட். இப்படி தான் கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, முருங்கைக்கீரை சாம்பாரோ இல்லை முருங்கைக்கீரை பொரியலோ முருங்கைக்கீரை கடையிலோ எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி முருங்கைக்கீரை துவையல் அரைச்சி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை. இதை இப்போ நம்ம ப்ரெசன்ட் பண்ணிடலாம் வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.